23. இயேசுதானே சாத்தானை வெற்றி கொண்டார். அப்படியிருக்க மரியாவை சாத்தானை வெல்பவர் என ஏன் அழைக்க வேண்டும்? வெற்றியாளர். தொடக்கத்திலிருந்தே பாவம் செய்து வரும் அலகை இன் செயல்களை தொலைக்கவே இறைமகன் இயேசு இவ்வுலகில் தோன்றினார் என்பதே நாம் பெற்றுள்ள மீட்பின் நற்செய்தி. மனிதகுல மீட்பரான இயேசு மனிதராக பிறக்க வழியாக இருந்தவர் என்பதால் கடவுளின் திட்டத்தில் மரியா சிறப்பிடம் பெறுகிறார். உலகின் பாவத்தை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டியான இயேசுவின் தாயாகுமாறு மரியா மாசற்றவராய் படைக்கப்பட்டார். பாவத்தின் கரைபடாமல் இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்த மரியா பாவத்தின் மீதும் சாவின் மீதும் வெற்றி கண்டவரான தம் மகனுக்கு இன்னும் அதிக நிறைவாக ஒத்தவராகுமாறு விண்ணுலக மாட்சிக்கு கடவுளால் உயர்த்தப் பெற்றார். எனவே சாத்தானை வெற்றி கொள்ளும் கடவுளின் இயல்பு மரியாவிடமும் இருக்கிறது. வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் சாத்தானை வெல்லும் அதிகாரத்தை சீடர்களுக்கு வழங்குகின்றன. ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் சாத்தானை வென்றார்கள் என்று மறைநூல் கூறுகிறது. இவ்வாறு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் வல்லமையால் சாத்தானை வெற்றி கொள்ளும் ஆற்றல் பெற்றிருக்கும் போது இயேசுவின் தாய் மரியாவுக்கும் இந்த ஆற்றல் இருக்கிறது என்பதில் சந்தேகத்துக்கு எங்கே இடம் இருக்கிறது? அனைத்துக்கும் மேலாக புதிய ஏவாளாகிய மரியா ஆதிப்பாம்பாகிய அலகைக்கு செவிமடுக்காமல் கடவுளின் தூதரிடம் ஐயமற்ற நம்பிக்கை கொண்டதால் உலக மீட்பராக கடவுளால் நியமிக்கப்பட்ட மகனையே அவர் பெற்றெடுத்தார். இவ்வாறு உலகின் மீட்புக்கு வழி திறந்ததால் சாத்தான் என்று அழைக்கப்படும் அலகையின் வீழ்ச்சிக்கு மரியாவே காரணமாக அமைந்தார். சாத்தானை வெற்றி கொண்டவர் கிறிஸ்து இயேசுவே என்றாலும் அதற்கு முழு ஒத்துழைப்பு அளித்த மரியாவுக்கும் அந்த வெற்றியில் கடவுள் பங்கு அளித்தார். இவ்வாறு அமைதி தரும் கடவுள் மரியாவின் காலடியில் சாத்தானை நசுக்கி போட்டுள்ளார். எனவே பாவிகளின் அடைக்கலமான மரியா சாத்தானை வெல்பவராக திகழ்கிறார் என்பதற்கு மாற்று கருத்து எதுவும் இல்லை. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.